மங்கையர் சலை சாதனை பெண்களை செலக்ட் பண்ணாங்க. அப்போ என்னை பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்து நான் டிடி தமிழ் போயிருந்தேன். அப்போது என் வாத்தியாரை பற்றியும் நம்மளோட கிராமத்தை பற்றியும் தான் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட இயக்கம் வந்து இன்னும் வளர்ச்சி அடைஞ்சிட்டே போகுது. நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்ருக்கேன், அடுத்த லெவல் போயிட்டே இருக்கு. அனுராதா மேடம் சொல்லவே வேணாம். இந்த தோழரை பார்க்கும்போது இன்னும் எங்களுக்கு இன்னும் பெண்கள்லாம் எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றது முன்னுதாரணமாக இருக்கு. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த வாய்ப்பு நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மாற்றுத்திறனாளிகளை பற்றி சிந்திச்சு ஒரு 2 வருஷமாக நான் ஒரு தேடல். நம்ம எப்பவுமே அரசாங்கம் நோக்கி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீல் சேருக்கு ஒரு வருட காலம் இழுத்தடிக்கப்படுறாங்க. படுத்த படுக்கையாக இருக்கிறவங்கள ஒரு வருடம் வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தால் கூட அந்த செலவு கிடைக்கிறதில்ல. அந்த மாதிரி வரவங்களை நான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாலும் நேரடியாக வந்து கேட்டாலும் நான் நிறைய நிறுவனங்கள் மூலிமா இப்போல்லாம் ஒரு கேம்ப் மூலிமா இப்போ வந்து நிறைய ஒரு 50 பேர்கிட்ட செயற்கை கை, செயற்கை கால் இந்த மாதிரிலாம் விஷயம் இந்த ஒரு வருஷமாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ நடக்க வச்சு நான் நிறைய பார்த்துட்டு இருக்கேன். நம்ம தோழர்களில் நிறைய கிராமங்களில் நடக்க முடியாத இருக்கிற ஒரு ரொம்ப வறுமையில் இருக்கிறாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என் நம்பர் வாங்கிக்கோங்க. எப்போ கால் பண்ணாலும் எடுப்பேன். 12 மணிக்கு கூட கால் பண்ணியிருக்காங்க, நான் போயிருக்கேன். என் ஹஸ்பண்ட் கூட இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் யாருக்கு தேவையாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். வீல் சேராக இருக்கட்டும், வாக்கராக இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்போ அடுத்தடுத்து கேம்ப் இருக்குது, கண்டிப்பாக கலந்துக்குங்க. மிக்க நன்றி. வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
நன்றி. தங்களுடைய சேவை தொடரட்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்து, அடுத்தபடியாக நம்மளுடைய தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கௌரவ தலைவர் அம்மா சாந்தகுமாரி முத்தரசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
இப்போ லேட் ஆயிடுச்சுன்னு எல்லாருக்கும் கஷ்டமாக தானே இருக்கும் இல்லைங்களா? 4:30 மணிக்கு கூப்பிட்டு 5:30 மணிக்கு கூட முடிக்காத இருக்கிறோமே அப்படின்னு. ஆனால் நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப வலிமையான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுல கலந்துக்கின எல்லா நெஞ்சங்களுக்கும் என்னையா ஒரு இருதய அறுவை சிகிச்சை கூட்டிட்டு வந்து இப்படி ஒரு முன்னாடி வந்து அவர் உட்கார்ந்துருக்காரு. அதை தான் நான் கூப்பிட்டு அடிக்கடி பிரபு கிட்ட சொன்னேன், என்னையா உங்களுக்கு இதனுடைய இதயத்தினுடைய பவரே தெரியாம ஒரு இதய நிபுணரையே இவ்வளவு நேரம் இதய வலிக்கு உட்கார வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இந்த எந்த இயக்கமா இருந்தாலும் சொல்றேன், நம்ம 4:30 கூட்டம்னா கூட நம்ம 4:35க்கு ஆரம்பிக்க வேணாம். சொல்லுங்களேன், 4:40க்கு ஆரம்பிக்க வேணாம், 5 மணிக்கு ஆரம்பிச்சிடணும் இல்லையாம்மா? அதனால ஒவ்வொரு நிகழ்வுலையும் நம்ம ஒன்று கத்துக்க வேண்டியது. அதுக்காக சொல்ல வரேன். எங்க வந்தாலுமே சாந்தகுமாரி இதை தான் சொல்றாங்க அப்படின்வாங்க. அது என்னுடைய இயல்பு. ஆகவே யாரையும் நோகடிக்காம இருக்கணும் இல்லைங்களா? வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம்.
வாழ்ந்தவர்கள் ரொம்ப நல்ல பாடமா இருந்துட்டு போறாங்க. வருகின்ற தலைமுறைக்கு நம்ம நல்ல பாடமா இருக்கணும், வாழ்கின்றவர்கள் பாடமா இருக்கணும். ரொம்ப சின்ன புத்தகம் தான், ரொம்ப சின்ன புத்தகம். அதுல ரொம்ப ஹைலைட்டே பாத்தீங்கன்னா இந்த வரிகள், இதை படிச்சீங்களான்னு தெரியல, வாங்கினோம்னே இதை படிச்சிருக்கோம். இதுதானே ஒரு பெரிய ஹைலைட். ஒரு மருத்துவர் என்ன பண்ணணும் இல்லையா? ஒரு உயிர் காப்பு நிகழ்வை அவரோட நல்ல பதிவு, ரொம்ப அருமையான தேடல், அருமையான வடிவமைப்பு. ரொம்ப பூச்சி இனம்னா கூட நம்ம ரசிக்கக்கூடிய இனம் எதுன்னு சொன்னா வண்ணத்து பூச்சி இல்லைங்களா? அதுக்கு அதனுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா அதனுடைய நேரம், நம்ம என்னென்னவோ ஒப்பனையெல்லாம் பண்ணிட்டோம். ஆனா வண்ணத்து பூச்சி மாதிரி நம்மளால சிறகடிச்சு பறக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா பறக்க முடியும். இதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்கெல்லாம் கெட்டிக்காரங்க. வண்ணத்து பூச்சி மாதிரி சிறகடிச்சு பறக்கணும்னு சொன்னா சொல்லிடுங்க, யங்ஸ்டர் சொல்லிடுங்கன்னு பார்த்தேன், சொல்லுங்க. நான் நிறைய நேரம் எடுத்துக்க விரும்பல, அதுக்காக சொல்லுவேன். கண்டிப்பா புத்தகம் படிச்சோம்னு வச்சுக்கோங்க. நிறைய பேர் எனக்கு கேட்பாங்க. அவங்க சொன்னாங்க, நான் 15 வயசுல இருந்து இருக்கிறேன். நான் ஏஜ் சொல்ல விருப்பப்படல, ஏன்னா நான் அடிக்கடி கண்ணாடி பார்த்தா அது என் வயசு சொல்றேன், அதனால கண்ணாடி பார்க்கறது இல்லை. இப்பெல்லாம் 92ல இருந்து இருக்கேன். அதாவது நம்ம அறிவொளி இயக்கம், அது அறிவியல் இயக்கமா அது அறிவொளி இயக்கத்துல இருந்து எங்கேயோ போவேன் நான். ரஜினிக்கு ஒரு பாட்டு எழுதினார் கலைநேசனுடைய பையன், அவன் பேர் தெரியல எனக்கு, அந்த காஃபிக்கு ஆடு கொடுக்குறாங்க இப்போ. யாருப்பா? அறிவு. அப்புறம் ஒரு அலுமினி தட்டை வச்சுட்டு பழவேற்காடு கடலுக்கு முன்னாடி அப்படி எடுக்கும்போது அப்படி கையை வச்சு சொன்னேன், கண்ணா நீ கண்டிப்பா பேசப்பட போறேன்னு. எங்கேயோ இருக்கா, இங்கதான் பார்க்கணும் இப்போ அவனை. ஆகையினால அறிவியல்.